Welcome to my channel. வணக்கம். தும்பை மலர் ஈசனுக்கு மிக உகந்த மலரான வரலாற்றை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சிவனுக்கு உகந்த மலர்களில் தும்பையும் ஒன்று. ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூவும் கூட. தும்பை மலர் வெள்ளை நிறத்திலும் மிகவும் சிறிதாகவும் இருக்கும். முன்பொரு காலத்தில் தும்பை என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். சிவபக்தையான தும்பை ஈசனை குறித்து தவம் செய்து வந்தாள். அவளது தவத்தை மெச்சிய ஈசன் அவள் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என கேட்க, எல்லோருமே ஈசனின் திருவடி நிழலில் இருக்கத்தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை நேரில் தரிசித்ததால் ஏற்பட்ட பதற்றத்தில் ஐயனே, எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதில் உனது திருமுடியின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டுவிட்டாள். அப்படியே ஆகட்டும் என்று ஈசனும் அருள் புரிய, அப்போதுதான் ஈசனிடம் கேட்ட வரம் தவறாகிவிட்டது என்று புரிந்து கொண்டு, ஈசனே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என வேண்ட, கருணை கடலான ஈசன், தும்பையே, உனது பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ அடுத்த ஜன்மத்தில் தும்பை பூவாக பிறந்து எனது திருமுடியை அலங்கரிப்பாய் என அருள் புரிந்தார். இந்த வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.